நாம் சந்தித்தவர்கள் இன்று நம்மை வந்து இங்கே சந்திக்கிற ஒரு நிலையும் அவர்களோடு கலந்து பேசுகிற ஒரு வாய்ப்பும் என்பது கிடைத்திருக்கிறது. எனவே இந்த அற்புதமான காரியத்தை செய்து கொண்டிருக்கிற இந்த துறைக்கும் துறையின் அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய இனியண்ணன் கே செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும், அதேபோல் இந்த அமைப்பின் நலவாரியத்தின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த நன்றியினை தெரிவித்து, பல்வேறு நாடுகளிலிருந்து வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். கலைஞர் நூற்றாண்டு நடைபெற்று வரும் இந்த வேளையில் 50 அயலக தமிழர்களின் புத்தகங்கள் இந்த இனிய நிகழ்ச்சியில் வெளியிடப்பட்டுள்ளன. புத்தகங்களை எழுதி வெளியிட்ட 50 எழுத்தாளர்களை குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ள அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். குழு புகைப்படத்திற்கு நிற்குமாறு அனைவரையும் விரைவாக மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். 50 அயலக தமிழர்கள் எழுதிய புத்தகங்கள் இந்த விழா அரங்கில் வெளியிடப்பட்டுள்ளன. எழுத்தாளர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் தருணம்.
50 எழுத்தாளர்களும் குழு புகைப்படங்களுக்காக ஒருங்கிணைந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விழா மேடைக்கு பின்புறம் மேலும் ஒரு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. விருந்தினர்களுடன் எழுத்தாளர்கள் குழு புகைப்படத்திற்கு ஒருங்கிணைந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் ஒத்துழைப்பு நல்கி ஒருங்கிணைந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 50 அயலக தமிழர்கள் எழுதிய புத்தகங்கள் இந்த நிகழ்வில் வெளியிடப்பட்டுள்ளன. தற்போது மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுடன் எழுத்தாளர்கள் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்கின்றனர். புத்தகங்களை வெளியிட்டு சிறப்பித்த 50 அயலக தமிழக எழுத்தாளர்களுடன் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்கின்றனர்.
பெருமைமிக்க ஒரு தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. 50 அயலக தமிழ் எழுத்தாளர்கள் தற்போது ஒன்றிணைந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொள்கின்றனர். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளப்பட உள்ளது. கலைஞர் நூற்றாண்டில் அயலக தமிழர் நலநாள் நிகழ்ச்சியில் 50 அயலக தமிழர்களின் புத்தகங்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளன. 50 அறிமுக புத்தகங்களை எழுதிய எழுத்தாளர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அனைவரும் ஒருங்கிணைந்து நின்று குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இனிய நிகழ்ச்சியில் அறிமுகப்படுத்தப்பட்ட புத்தகங்களை எழுதிய அயலக தமிழ் எழுத்தாளர்கள் தற்போது குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ள உள்ளனர். குழு புகைப்படத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சிறப்பு விருந்தினர்களுடன் அயலக தமிழ் எழுத்தாளர்கள் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்கின்றனர்.
எழுத்தாளர்கள் அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். இந்த இனிய தருணத்தில் சிறப்புரையாற்ற தமிழர்களின் நலன் காக்க எப்போதும் எதிரொலிக்கும் குரலாய் இலங்கையின் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம். அனைவரும் அமைதி காத்து அவரவர்களின் இருக்கைகளில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவரும் அமர்ந்து நடைபெறுகின்ற நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளிநாட்டில் வந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் தங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து இங்கே பதிவு செய்ய உள்ளார்கள். எனவே தயவுசெய்து அனைவரும் அமர்ந்து நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அயலவர் தமிழர் தினம் 2024ஆம் ஆண்டு மாண்புமிக்க முதலமைச்சர் mkstalin ஐயா அவருடைய வழிநடத்தலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களே, மற்றும் இந்த விழாவை ஆரம்பித்து வைத்து இங்கிருந்து சென்ற எங்களுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவரும் என்னுடைய இனிய காலை தமிழ் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இந்த அயலவர் தினம், இந்த நிகழ்வு உலகம் எங்கும் இருக்கும் தமிழர்களுக்கு பெருமையை தரும் ஒரு நிகழ்வாகவே நான் பார்க்கின்றேன். உலகமெங்கும் சிறுபான்மையாக தங்களுடைய நாடுகளிலே எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களுக்கு இவ்வாறான நிகழ்வுகள் மிகவும் ஒரு பெருமையை தரும் ஒரு நிகழ்வு. கடந்த ஒரு சில வருடங்களுக்குள்ளே தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டின் கீழே இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி உலகம் எங்கும் வாழும் தமிழர்களுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையை பொறுத்தளவிலே, ஈழ தமிழர்களை பொறுத்தளவிலே கடந்த வருடத்திலே இலங்கையிலே அண்ணன் ஸ்டாலினூடாக கிடைத்த அந்த நிவாரணங்கள், அந்த உதவி திட்டங்கள் இலங்கையிலே வாழும் தமிழராய், ஈழ தமிழராய் எங்களுக்கும் ஒரு பெருமையை தந்திருந்தது. அதுக்கான காரணம் ஈழத் தமிழர்களுக்கு மட்டும் இல்லாமல் கௌரவ முதலமைச்சர் அவர்களுடைய அந்த உதவி திட்டங்கள் இலங்கையிலே வாழும் அனைவருக்கும் கிடைக்கப்பட்டது. இது எங்களுடைய இலங்கையிலே வாழும் ஈழத் தமிழர்களுக்கு எங்களுக்கு ஒரு பெருமையாகவே இருந்தது. அதே போலதான் தொடர்ச்சியாக 80ஆம் ஆண்டுகளிலே இருந்து இலங்கையிலே இருந்து அகதிகளாக வந்து இந்த நாட்டிலே தஞ்சமடைந்திருக்கும் தமிழ்நாட்டிலே இருக்கும் அகதிகளுடைய நலனுக்காக தொடர்ச்சியாக உழைத்துக் கொண்டு வரும் இந்த முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த அரசுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் இந்த இடத்தில் சொல்ல விரும்புகிறேன். உண்மையிலே நான் நீண்ட நேரமாக பேச விரும்பவில்லை, இன்னும் பல பேச்சாளர் இருக்கிறார்கள். நான் இறுதியாக இங்கே சொல்ல விரும்பிய விடயம், அதே போல முன்வைக்க வேண்டி விரும்பிய கோரிக்கை, 80ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஈழ தமிழர்கள் இந்த தமிழ்நாடுக்கு வந்து ஆயுதம் கேட்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே ஈழ தமிழருடைய விடுதலைக்காக இங்கே உதவி கிடைத்தது. நான் இன்று மீண்டும் ஆயுதங்களை கேட்கின்றேன். ஆனால் நான் கேட்கும் ஆயுதம் பொருளாதாரம் என்ற அந்த ஆயுதத்தை தான் கேட்கின்றேன். தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் இன்று இலங்கையினுடைய நாட்டினுடைய தலைவர் கூட எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது தான் இலங்கையை கட்டி எழுப்புவதற்கான தான் வைத்திருக்கிற திட்டம் தமிழ்நாட்டிலே இருக்கும் பொருளாதாரம், தமிழ்நாட்டிலே இருக்கும் வளர்ச்சியை வைத்து தான் தான் இலங்கையை கட்டி எழுப்பதாக சொல்லியிருக்கின்றார். அவ்வாறான ஒரு நிலையிலே ஈழத்தமிழருடைய அரசியல் உரிமைக்காக, ஈழத்தமிழருக்கான அந்த அரசியல் உரிமைக்காக நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கும், போராடி கொண்டிருக்கும் எங்களுடைய அந்த அரசியல் உரிமை பெறுவதற்காக இன்று நாங்கள் கௌரவ முதலமைச்சரிடமும் tamilnadu அரசிடம் கேட்கும் ஆயுதம் இந்த பொருளாதார வளர்ச்சியை வைத்துக் கொண்டு ஈழத் தமிழர்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைக்கிறதுக்கு உங்களுடைய உதவியை நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்துக்கு, இந்த நிகழ்வுக்கு என்னையும் அழைத்து பேசுவதற்கு சந்தர்ப்பத்தை தந்த ஏற்பாடு குழுவினருக்கும் நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரைக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இங்கு அமர்வுகள் நடைபெற உள்ளன.
தங்கச்சியே வந்து
இந்த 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 ஷோக்குள்ள நீ வந்துட்டு நீ பேசுகிற எந்த ஒரு சென்டென்ஸும் வேஸ்ட்டு கிடையாது.
அவங்க தங்கச்சியே வந்து ஏதாவது அட்வைஸ் பண்ணிருக்கு. என்கிட்ட நின்று அவனை நிற்க வச்சு சொல்லிச்சு, இந்த மாதிரி உருப்படியாக ஆடி இருக்கலாம்
புரியுதுங்களா? அந்த ஒரு ரியாக்ஷன்.
அனைவரும் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை காணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கேம்.
வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை மற்றும் சங்கம் சார்பில் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அனைவரும் நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பளித்து அவரவர் இருக்கைகளில் அமர்ந்து நிகழ்ச்சியை காணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இங்கு அமர்வுகள் நடைபெற உள்ளன. ஒரு சிறிய அறிவிப்பு. யாரேனும் உங்களுடைய கார் சாவியினை தொலைச்சிருந்தீங்கன்னா அந்த கார் சாவி இந்த இடத்தில் இருக்கிறது. தொடர்ந்து அமர்வுகள் நடைபெற உள்ளன.